அனைவருக்குமே வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பெண்கள் அனைவருக்குமே ரூபாய் ஐந்து லட்சம் வந்து இலவசமாக கொடுக்க போறாங்க எந்த வட்டியும் கிடையாது அது எந்த திட்டத்தின் கீழே தராங்க யாரெல்லாம் இதற்கு எலிஜிபிள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே கொடுப்பாங்களா அப்படின்ற கூடுதல் விவரம் அனைத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் தட்டி தப்பி வச்சிருங்க பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க வீடியோ அதுக்குள்ளே போயிடலாம் பெண்களுக்காக அப்படின்னு எடுத்துட்டோனாலே மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி புதிய புதிய நலத்திட்ட உதவிகள்ல இருந்து சலுகைகள்னு சொல்லி அனைத்துமே கொடுத்துட்ருக்காங்க இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் கூட மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா பணம் அப்படின்றது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில் மத்திய அரசு பார்த்திங்கன்னா பெண்களுக்காக ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்ருக்காங்க அதாவது அஞ்சு லட்சம் வரையும் உங்களுக்கு இலவசமாக வட்டி இல்லாமல் கிடைக்க போகுது இதற்கு நீங்கள் அந்த கடனை மட்டும் திருப்பி செலுத்துகிற மாதிரி இருக்கும் அது மட்டும் இல்லாம மானியம் அப்படின்றதும் இதுல கிடைக்கும் இந்த திட்டம் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே அமல்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் தான் ஆனா தமிழகத்துல வந்து நிறைய மக்களுக்கு இது தெரியாமையே இருக்கு லக்பதி திதி யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் பெண்களுக்கு இந்த பணம் அப்படின்றது கொடுக்குறாங்க இதற்கு தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுல இருந்து ஐம்பது வயதிற்கு உட்பட்ட கூடிய பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா இந்த லக்பதி திதி திட்டத்துல உங்களால வந்து பயன்பெற முடியும் அது மட்டும் இல்லாம இந்தியாவில வசிக்கக்கூடிய நபரா இருக்கணும் ஸோ உங்களோட பூர்வீகமே இந்தியாவாக தான் இருக்கணும் இந்தியாவில் எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு தொழில் தொடங்குறதுக்காக தான் இந்த பணம் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கப்படுது ஆண்கள் நீங்கள் யாராச்சும் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் பெண்கள் இருக்காங்க பதினெட்டு வயது நிரம்பிய பெண்கள்னா அவங்க மூலமாக இந்த பணம் அப்படின்றத உங்களால் எடுப்பெற்றிருக்க முடியும் கேஸ் உங்களுக்கு என்ன தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களே வந்துட்டு மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு பயிற்சியும் வழங்கப்படும் நீங்கள் என்ன தொழில் செய்யலாம் எப்படி வந்து நம்ம அதை பெரிய அளவில் மாத்துறது அப்படின்ற மாதிரி பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் இந்த பணம் அப்படின்றதையும் உங்ககிட்ட கொடுப்பாங்க ஸோ அது மூலமாகவும் நீங்கள் வந்துட்டு ஒரு தொழில் அப்படின்றத தொடங்கிக்கலாம் அப்பதி திதி யோஜனா திட்டத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் வரையும் உங்களால் கடன் அப்படின்றது வாங்க முடியும் வட்டி இல்லாமல் ஸோ இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா ஆதார் அட்டை பேன் கார்டு வருமான சான்று வங்கி பாஸ்புக்கு ஃபோட்டோ அதுக்கப்புறமா உங்களோட மொபைல் நம்பர் அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படினாவே போதுமானது இதை எங்கே எடுத்துட்டு போயிட்டு நம்ம விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கட்டாயமாக இந்த பணம் நீங்கள் பெறுறதுக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுவில் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மகளிர் சுய உதவி குழுவில் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் இந்த பணம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் பிரச்சனை இல்லை நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜாயின் பண்ணிவிட்டு இந்த திட்டத்தில் வந்து பயன் முடியும் அலுவலகத்துக்கு போயிட்டு நான் இந்த மாதிரி லக்பதி திதி யோஜனா திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லி சொல்லி தேவையான ஆவணங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பணம் அப்படின்றது எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்க்கு வந்துடும் இல்லை கையிலையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் மாதம் மாதம் வந்துட்டு அசல் மட்டும் தவணை முறையில் பே பண்ணிக்கலாம் இதில் மானியமும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு இந்த வே லோன் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு போய் அப்ரோச் பண்ணுங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க உங்களுக்கு இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்